வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பாஜக-வுடன் மீண்டும் கூட்டணி, கும்பிடு போட்ட மாஞ்சிக்கள், அதிமுக-வில் மேலும் ஒரு விரிசல், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. மோடியா இந்த லேடியா என்று ஜெயலலிதாவை போல் கர்ஜனிக்கவில்லை என்றாலும் பாஜக கூட்டணியை வேண்டாம் என்று அசால்ட்டாக தூக்கி போட்டு வந்தவர் எடப்பாடி பழனிசாமி. ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நான் எடப்பாடி பழனிசாமி என்று பஞ்ச் டைலாக் எல்லாம் பேசி கூட்டணியை விட்டு வெளியே வந்ததை பார்த்த அதிமுக தொண்டர்கள் ஒரு தென்றல் புயலாக வருவதே என்று சில்லறையை சிதறவிட்டனர். என்ன ஒரு நிம்மதி என்றிருந்த அதிமுகவினருக்கு மீண்டும் மீண்டும் தூது அனுப்பி எடப்பாடியின் தூக்கத்தை கெடுக்க தொடங்கியது பாஜக என்று கூறப்பட்ட நிலைமையில் மாஞ்சிக்களின் கலக குரல்கள் எடப்பாடியின் ஒட்டுமொத்த நிம்மதியை குலைத்தது என்று எம்ஜிஆர் மாளிகை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் தீவிரமாக ஆலோசித்த எடப்பாடியார் அதிமுக பாஜக கூட்டணியை புதுப்பித்தார். இந்த கூட்டணி உருவானது திமுகவை கடுப்பேற்றியதோ இல்லையோ, ஆனால் அதிமுக மாஞ்சிக்களை உச்சகட்ட விரக்தியில் ஆழ்த்தியுள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுக மாஞ்சியான வேலுமணி பாஜகவிற்கு நெருங்கிய வட்டாரத்தில் இருப்பதாகவும் இதன் கூட்டணி உடைந்த பிறகு சரி, கூட்டணி உருவானதற்கும் முன்பும் சரி, பாஜக குறித்து வாய் திறக்காமல் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அண்ணன் எப்போ சாவான், திண்ணை எப்பொழுது காலியாகும் என்பது போல அதிமுக பாஜக கூட்டணி உடைந்ததில் இருந்து பாஜகவை வெளுத்து வாங்கி வருபவர் முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமார். குமார் கொக்கி குமார் கொக்கி குமார் என்று மாசாக வலம் வந்து பாஜகவை லெப்ட் ஹேண்டில் டீல் செய்து வந்த ஜெயக்குமாருக்கு மீண்டும் அதிமுக பாஜக உருவானது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக எம்ஜிஆர் மாளிகை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் அவர் அதிமுக தலைமை மீது கடுப்பில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகின. அதன் வெளிப்பாடாக அண்மையில் செய்தியாளர்களை சந்தித்த ஜெயக்குமார் அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமியின் பெயரை உச்சரிக்காமல் புறக்கணித்தார். அப்பொழுது பேசிய அவர் கட்சியில் இருந்து விலகுவதாக வெளியான செய்தி குறித்தும் கட்சியில் அடுத்த கட்டமாக செய்யப்போகும் நடவடிக்கை குறித்தும் பேசினார். அதாவது, எங்கள் குடும்பம் திராவிட குடும்பம். என்னுடைய அப்பாவை பேரறிஞர் அண்ணாதான் அடையாளம் காட்டி மாநகராட்சி கவுன்சிலராக்கி நிலைக்குழு தலைவராகவும் ஆக்கினார். நீண்ட நெடி ஒரு திராவிட பாரம்பரிய குடும்பம், தன்மானத்துடன் வாழ்ந்த குடும்பம். பதவிக்காக யார் வீட்டு வாசலிலும் நின்ற வரலாறு எங்கள் குடும்பத்துக்கே இல்லை. ஆகையால் தன்மானத்துடன் இருக்கிறவர்கள் நாங்கள். எனக்கு அண்ணா திமுக அடையாளம் காட்டியது, அந்தஸ்தையும் கொடுத்தது. எனக்கு அடையாளம் தந்த எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தான். எனவே வாழ்நாள் முழுவதும் தந்தை பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதாவின் வழியில் எங்களுடைய பயணம் தொடரும். எனவே பொய் செய்திகளை பரப்ப வேண்டாம் என்றும் கூறினார். தொடர்ந்து பேசிய ஜெயக்குமார், யார் வீட்டு வாசலிலும் பதவிக்காக நின்றவன் இந்த ஜெயக்குமார் இல்லை. பதவி என்பது தோளில் போட்டுள்ள துண்டு என்றார் அண்ணா. என்னை பொறுத்தவரை ஒரு கட்சி, அதற்காக இந்த இயக்கம் இல்லை. உயிர் மூச்சு என்று இருந்தால் அதிமுக என்னும் மாபெரும் இயக்கத்துக்கு தான் இருப்பேன் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்தார். யார் வீட்டு வாசலிலும் நின்றதில்லை நின்றதில்லை என்று கூறிய ஜெயக்குமார், தங்கள் குடும்பம் மானத்துடன் வாழ்ந்த குடும்பம் என்றும் உறுதியோடு அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமியின் பெயரை உச்சரிக்கவே இல்லை. எனவே ஜெயக்குமார் மறைமுகமாக எடப்பாடியை தான் சாடுகிறாரோ? தன்மானத்துடன் வாழ்ந்த குடும்பம் என்பதால் தன்மானத்தை விட்டு அதிமுகவில் அவர் பயணிக்க வாய்ப்புகளே இல்லை என்றும் அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். ஒரு பக்கம் ஜெயக்குமார் வெளிப்படையாகவே தன்னுடைய விரக்தியை வெளிப்படுத்தும் நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி குறித்து கேட்டபொழுது பொதுச் செயலாளர் என்ற ஒற்றை வார்த்தையை மட்டும் கூறி கை எடுத்து கும்பிட்டவாறு சென்றார் செங்கோட்டையன். அதிமுக பாஜக கூட்டணிக்கு எடப்பாடி பல்வேறு நிபந்தனைகள் வைத்ததால் அவர்களுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை வைத்து அதிமுகவில் குழப்பத்தை ஏற்படுத்த பாஜக முயற்சித்ததாக கூறப்படுகிறது. செங்கோட்டையன் தலைமையில் ஓர் அணியை உருவாக்க கூட்டணி அமைக்க திட்டமிட்ட டெல்லி தலைமை இதற்கான செங்கோட்டையனை அவ்வப்பொழுது டெல்லிக்கு அழைத்து பேசியதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் கோபி அருகே கோடிவேரியில் ஒரு தனியார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட செங்கோட்டையனிடம் அதிமுக பாஜக கூட்டணி குறித்து கேட்டபொழுது பொதுச் செயலாளர் என்ற ஒற்றை வார்த்தையை மட்டும் கூறினார். தொடர்ந்து கேட்கப்பட்ட மற்ற கேள்விகளுக்கும் பதில் அளிக்க மறுத்த அவர் கையெடுத்து கும்பிட்டவாறு அங்கிருந்து வெளியேறினார். அதிமுக பாஜக கூட்டணி உருவானதையடுத்து அதிமுக மாஞ்சிக்கள் எந்தவித ஆதரவான கருத்தும் சொல்லாமல் புறக்கணிப்பதால் ஜெயக்குமார் தலைமையில் ஓர் அணி உருவாகவும் வாய்ப்புகள் உள்ளதாக உட்கட்சி விவரம் அறிந்தவர்கள் கூறுகின்றனர். எனவே அதிமுக மாஞ்சிக்களின் அடுத்தடுத்த ஆக்ஷன்கள் என்னென்ன என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்கப்பட வேண்டும். மேலும் இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களிலும் அதிமுக வட்டாரங்களிலும் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.